அம்மா அப்பா என்ன பொய் சொல்றாங்க உங்ககிட்ட?
எங்கள் அப்பா வந்து ஃபோன் பார்ப்பாங்க சார். என்கிட்ட சொன்னாங்க நான் ஃபோன் பார்க்க மாட்டேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ கூட அவங்க இப்போ சில ஃபோன் தான் சார் பார்க்குறாங்க.
ஏன் அப்பா ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்க வேணாம்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு சார் கண்ணில், அதனால சொல்கிறேன்.
கண்ணிலையா? அவன் கன்சர்னா பேசுறான்.
கடுப்பேத்துறார் my Lord.
வேற என்ன பொய்யெல்லாம் சொல்றாங்க அப்பா அம்மா?
அப்பா எப்பயுமே இது காலையில எழுந்துச்சு வாக்கிங் போறேன்பாங்க. பைக்லேயே கூட்டிட்டு போய் பைக்ல இருந்து இறங்காமே வாக்கிங் கூட்டிட்டு போவாங்க. பஜ்ஜி போண்டா டொங்கு எல்லாம் வாங்கிடுவாங்க.
பைக்லேயே வாக்கிங் போன முத ஆள் நீங்க தான் நினைக்கிறேன்.
ட்ரிப்பு போன 9 இயர்ஸாக கேட்டிருந்தேன்.
9 இயர்ஸா? உனக்கு என்ன வயசு இப்போ?
9 ஏஜ் ஆயிடுச்சு.
ஏய் ஏடா ஆஸ்பத்திரியில பையன் நர்ஸு கொண்டாந்து கொடுத்தப்பே அப்பா ட்ரிப்பு போகணும் அப்படின்னு சொல்லிருப்பான் போல இருக்கு. நீ என்னடா இப்படி போய் சொல்ற?
நான் 5 ஏஜ்ல இருந்து ஃபுல்லா கேட்டு
5 ஏஜ்ல இருந்து கேட்டுட்டு இருக்கேன். ஓகே. வேற என்ன பொய்யெல்லாம் சொல்றாங்க?
இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல, நான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தா மட்டும் இல்ல, பாப்பா அம்மா கையில ஹெல்மெட் இருக்கும், சாவியும் இருக்கும். என்னது இது ஹெல்மெட்டோட வந்திருக்காங்க பார்த்தா டாடியும் வந்திருப்பாரு. ரெண்டு பேரும் நல்லா என்ன விட்டுட்டு ஷாப்பிங் எல்லாத்தையும் போயிட்டு வருவாங்க. கேட்டா இல்ல தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அவரை தேவசம் பண்ணிட்டு வந்தோம்.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
சார் இப்போ அப்பா வந்து ஆஃபீஸில் இருப்பார் சார். நான் ஃபோன் பண்ணுவேன் அப்பாவுக்கு. அவர் சொல்வார் நான் வந்துகிட்டு இருக்கேன், வந்துகிட்டு இருக்கேன், வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு. காற்று சத்தம் வண்டி சத்தம் எதுவுமே கேட்காது. பின்னாடி வந்து மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்புறம் நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ஒய்ஃபு கிட்ட சொல்லி கூட சமாளிச்சிடலாம் சார். இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க கிட்ட சொல்லி சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சான்ஸே இல்லை, வேற லெவல்.
நீங்க அப்பாவுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
அவங்க எப்பயாச்சும் ஒரு தடவை கஷாயம் குடிப்பாங்க, எப்பயாச்சும் ஒரு தடவை. அதை மட்டும் நிப்பாட்டிக்கோங்கன்னு சொல்றேன்.
ஓ, அதை மட்டும் நிப்பாட்டிக்கோங்க. சூப்பர். எவ்வளோ நாசூக்கா பிள்ளைங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
இதை ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
ஸோ எப்பயாச்சும் கஷாயம் குடிப்பீங்கல்ல, அதை நிறுத்திக்கங்கிறாங்க. அதுதான் ஓகே.
எப்பயுமே.
அதான் எப்பயுமே.
ஓகே, கொஞ்ச நாள் அப்படிதான் இருக்காங்க. இதே மாதிரி எப்பயுமே இருந்தா ஓகே.
சூப்பர். ம். உண்மை ஒன்று சொல்லணும், தவிக்கும் உண்மை ஒன்று சொல்லணும்.
ஞானிக்கா நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை வந்து உண்மையாலுமே அப்பா அம்மா வந்து கடந்து வந்தது கிடையாது. உங்ககிட்ட நான் அது சொன்னதும் கிடையாது. என்னோட அம்மா சுமியம்மா வந்து வீட்டு வேலைக்கு போய் தான் அம்மாவை படிக்க வச்சாங்க. ஃபீஸ் கட்டவே அம்மாக்கெல்லாம் காசு இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தேன். இதை வந்து உங்ககிட்ட எந்த வயசுல சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவ பார்க்கறதெல்லாம் கேட்கணும் வாங்கணும்னு நினைக்கிறா. ஆனா அம்மா அப்படி இருந்து வரல அப்படிங்கிறது அவளுக்கு தெரியணும். அவ கூட இருக்கவங்கெல்லாம் அது அஃபோர்ட் பண்ணும்போது நம்மள அம்மாவும் போறாங்கல்ல, நீயும் வேலைக்கு போறீல, உன்னால ஏன் அது பண்ண முடியாது? சம்பாரிச்சு என்ன பண்ண போற, எனக்காக தானே பண்ற, நீ அதை எனக்கு செய்யலாம்ல. அவங்களுக்கு என்னோட பேக்ரவுண்ட் தெரியாதனால தான் அவ அப்படி கேட்டுட்டு இருக்காளோ அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப
ஒரு கட்டத்தில் அது புரியணும்.
இப்போ பீச்சுக்கே போகணும் வைங்களேன், உட்காந்து இடத்துலனா இருப்பார். அப்பா வாங்கப்பா விளாடலன்னு சொன்னால் வரமாட்டார். அம்மா மட்டும்தான் வந்து விளாடுவாங்க என் கூட. அவர் ஃபோன் வச்சுட்டு இப்படி இப்படின்னா பார்ப்பார். வந்தாலும் என் கூட என்ஜாய் பண்ண மாட்டார் அந்த டைம்லையும்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
இன்னொரு வீட்லயும் மார்க்கெட்டிங் அப்பா இருக்காரு, இன்னொரு வீட்லயும் பிஸியான அப்பா எல்லாம் இருக்காரு. அவனுங்கெல்லாம் வந்து அவர்கிட்ட கதை சொல்றாங்க இல்லையா, சண்டே இங்க போனேன் வந்தேன்னு.
என்ன மட்டுமே கூப்பிடுறா.
என்ன வயசு உங்களுக்கு?
34.
அப்போ நீங்க யங் ஃபாதர் தானே, நல்ல யங் மேன், ஒரு துடிப்பா இருக்க வேண்டியதானே, பிள்ளையோட ஜாலியா ஓடி ஆடி விளையாட.
இங்க நான் ஒரே பிஸி.
நான்வெஜ்னா எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அன்னைக்கு என்னை விட்டு மட்டும் தனியாக அவங்கள கூட்டிகிட்டு போய் ஃப்ரைஸு, பர்கரு, ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மம்மிக்காக.
எங்க வீட்டில்?
எதுக்கு இவங்க இப்படி லேட்டாக வர மாட்டாங்களே? கேலரிஸ் எடுத்து பார்த்தா நல்லா அண்ணனை கூட்டிட்டு போய் மட்டும் வாங்கி தந்திருக்காங்க.
யாரை ஏமாத்த பாக்குறீங்க?
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது விட்டா கோர்ட்ல கேஸ் போட்டு டாக்குமெண்டே ப்ரொடியூஸ் பண்ண முடியுது.
அப்பா அட்வொகேட் தானே போட்டு.
அவரே அட்வொகேட் தானா? ஆளு கையிலே இருக்காமே.
வாடா மச்சி வாழக்கா பஜ்ஜி.
சார் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் சார். என் சன்னுக்கு வேற ஸ்கூல் படிக்கிற, அவன் வேற ஸ்கூல். அதனால கூட்டிட்டு வரும்போது வாங்கி கொடுக்க வேண்டியதா ஆயிடுச்சு. அவன் தான் போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டானே செஞ்சானே.
எனக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் டே இல்லையா?
இல்லையா? எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் டே இருக்கு.
ஃபிஃப்த்ல எனக்கு ஃபர்ஸ்ட் டே இருந்துச்சுதான். அப்ப என்ன கூட்டிட்டு போகல.
போயிருக்கலாம்ல.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
அப்பா பாலை போடு, அப்பா பாலை போடு. இருடா.
ஏன் உங்களையே கூப்பிடுறான்? ஏன் உங்களோட விளையாடுறதுக்கு பிடிச்சிருக்கு?
அப்பா என் கூட வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஜாலியாக விளையாடுவாரு, ஹாப்பியாக விளையாடுவாரு.
ஆனா உலகத்துல எவனும் இப்படி பந்து வீசி நான் பார்த்தது இல்ல. பந்தை இவர் வீசுவாராம், அது போய் விழுந்துருமா, அதை போய் எடுத்தாந்து திரும்ப கையில கொடுக்கணுமா. இதெல்லாம் ஜென்ரலா யாருக்கிட்ட இப்பெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியுமா இல்லையா? பெட்ஸு கிட்ட பண்ணுவாங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
யாரோ புதுசா கார் வாங்கினது, யாரோ ஒருத்தர் பணக்காரர் ஆனது, யாரோ ஒருத்தர் பாட்டு பாடினதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கை உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்பா என்னை பார்த்து என்னோட விளையாடுவாரான்னு.
ஏண்டா ஏண்டா நியாயமா பண்ணுங்கடா.
அம்மா அப்பா காலையே போயிடுவார், மதியானம் வருவார். அம்மா கூட பேச முடியும், அப்பாவுக்கு அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. இதே அவருக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குது.
பாருங்க, கைத்தட்டிலே வருது.
கண்டிப்பா சார்,
பெரிய விஷயம்.
ஆனா ஒரு வேலை பார்த்துட்டு 10 மணி நேரம் டியூட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாடகை வண்டி ஓட்டுறேன்னு சொல்றீங்கல்ல, அந்த சூழல் ஏன் வந்திருக்கு?
எனக்கு வந்து 3 பசங்க. இருக்கிற ரெண்டல் வீடு தான். அது அந்த ரெண்டெல்லாம் கொடுக்கணும், 3 பசங்களுக்கு கொஞ்சம் படிக்க வைக்கணும், அவங்களுக்கு செலவு எல்லாமே பார்க்கணும். அதனால் நான் சம்பாதிக்கிறது கொஞ்சம் எனக்கு பத்தலை, மந்த்லி எனக்கு பத்தலை. எனக்கு அவங்க புரிஞ்சுக்கிறானுங்க. அன்றைக்கி பசங்க என்கிட்ட என்ன மந்த்லி எனக்கு கேட்பாங்கன்னா, அப்பா உங்கள்கிட்ட காசு இருக்காப்பான்னு ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பானுங்க. ரெண்டாவது நிறைய காசு இருக்காப்பான்னு கேட்பானுங்க. ஆக்சுவலாக நான் கேட்ட நிறைய காசுன்னு சொன்னால் மட்டும்தான் அடுத்து அந்த பொருள் என்கிட்ட கேட்பானுங்க.
கடவுள் இருக்கிறாங்க மாறு.
இப்போ திடீர்னு ஒரு 1000 ரூபாய்க்கு ஏதாவது கேட்டுறாங்க பசங்கன்னா என்ன செய்வீங்க?
12 o'clock வரைக்கும் மேக்ஸிமம் ஓட்டுவேன். அப்படி மேலே எக்ஸ்ட்ரா இன்னும் 2 hours ஓட்டுவேன். ரைட் போவேன்.
கூடுதல் கிலோமீட்டர் ஓட்டுவீங்க.
எஸ், ஒரு லாங் டிரைவ் அந்த மாதிரி ஏதாவது போனீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் வரும் எனக்கு. வீக் ஆஃப் பண்ணால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் ரைட் தான் போயிடுவேன். நான் அதில் ஒரு 1000 ரூபாய் கிடைக்குமே சொல்கிறதுக்காக அந்த காசை நான் என்ன பண்ணுவேன், எடுத்த பசங்களாம் செலவு பண்ணுவேன். அது ஒய்ஃப் திட்டுவாங்க.
வெஜ் ஹோட்டல் போனா வெறும் இட்லி தான் சாப்பிடுவேன்.
ஆம்,
ஆனா நான்வெஜ் ஹோட்டல் என்ன கேளுங்க, பிரியாணி சாப்பிடுவேன்ல.
சாப்பிடுவோம்ல. கூட்டு போற இடத்துக்கு கூட்டு போனா சாப்பிடுவோம். இல்ல சாப்பிட்டாலுங்க சும்மா இருக்கணும். அதை போட்டோ எடுத்து
அது நான் இல்ல சார்.
இல்ல அவங்களே எடுத்திருந்தா அவங்க கையை வச்சு ஒண்ணு இப்படி எடுத்திருக்கணும், இல்லைன்னா இப்படி எடுத்திருக்கணும்.
ஆ ஆ ஆ
அதுவும் தனியா இப்படி இருக்கு. இந்த இடத்துல அண்ணா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது எப்படா யோசாதான் தருது, இவங்க எடுக்கிறாங்க.
அதான் லாயரா கொக்கா
எதிர்பார்க்கல, எதிர்த்து நின்னு அடிப்பேன்னு எதிர்பார்க்கல, தனியா நின்னு தட்டுவேன்னு நினைச்சு பார்க்கல.
எனக்கு விளையாடுறதுக்கு டாய்ஸ் இருக்கா சார்? என்கிட்ட ஒரே ஒரு டாய்ஸ் தான் இருக்கு, அதுவும் சயின்ஸ் கிட்டு.
ஆக்டிவிட்டி எல்லாமே நீங்கள் எல்லாம் சயின்ஸு, இந்த கட்டடம் கட்டுற மாதிரி ஒரு இது பண்ணுறோம், அதெல்லாம் ஒரு பகுதி இருக்கட்டும், வேணான்னு சொல்ல. குழந்தைகளுக்கான டாய்ஸ் என்ன, எல்லாத்தையும் ப்ரொடக்டிவிட்டியோடய கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆல்ரெடி கிட்ஸோட வேர்ல்டு ஃபில்டு வித் ஃபேக்ட்ஸ் தான்.
கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஆப்பு வைக்கிறியே சிவாஜி.
மயிலிறகு முளைக்கும், பல்லு வச்சா இது வரும், ஏதோ சின்ன சின்ன பொய்க்கதைகள்லாம் கூட நம்ம நம்பியிருக்கோம். ஆனால் இவங்களுக்கு ஏற்கனவே ஃபேக்ட்ஸ் தான் இருக்குது லைஃப் முழுக்க, ஃபேண்டசியே இல்லை. அவங்க விளையாடுறதுக்கு தான் பொம்மை வேணும். ஆனால் விளையாடுற பொம்மை எல்லாமே அறிவு வளர்ச்சிக்கான பொம்மையாக நீங்கள் மாற்ற ஆரம்பிச்சீங்கன்னா பசங்கள்ட்ட இருக்கிற சைல்ட்ஹுட் அந்த ஃபீலே போயிடுமே.